Hi friends, நம்ம காஞ்சி தலைவர் திரும்பி வந்துட்டாரு. மனுஷன் பெரிய சாதனையே பண்ணியிருக்காருங்க. முதல்ல தான் தற்குறியா இருந்தது மட்டும் இல்லாம தன்னோட ரசிக குஞ்சுகளையும் தற்குறிகளாக்கி இப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாட்டே தற்குறிகளா மாத்திக்கிட்டு இருக்காரு. அதுக்கு ஒரு முன்னோட்டம் தான் இந்த காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்பு. வாழ்க காஞ்சி தலைவனும் தற்குறி மக்களும். வாங்க நேரடி நிகழ்ச்சிக்கு போலாம். அதுக்கு முன்னால் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. உங்க நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஹைப் பண்ணிடுங்க. அதோட முக்கியமான விஷயம், விஜயோட தீவிரமான வெறித்தனமான அனில் குஞ்சுகள் தயவு செய்து இந்த வீடியோ பார்க்க வேணா, ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. வாங்க நேரடி நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
ஆவோ ஆவோ.
முதல்ல காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்பு நடந்த சூழ்நிலை பார்ப்போம், மக்களை பார்ப்போம். கரூர்ல 41 பேர் கொன்னுட்டாரு.
அட பாவி சண்டாளா, நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த?
அதுக்கு இது வரைக்கும் மனசு திறந்த மன்னிப்பு கேட்கவும் இல்லை, கரூர் மக்களை நேர்ல சந்திக்கவும் இல்லை, அதுக்கு தைரியமும் கிடையாது. பாதிக்கப்பட்ட மக்களை நேர்ல போய் சந்திச்சா மத்தவங்க போட்டு கும்மு கும்மு கும்மிடுவாங்க.
சரியான ஆம்பளை யாராவது ஏரியா கோயா.
அதுக்கு பயந்துகிட்டு முதல்ல அதை தவிர்க்கிறதுக்காகவே போலீஸுக்கு 10 கண்டிஷன்கள் போட்டார் நம்ம தளபதி. அதாவது வானத்துல குருவிக்காக பறக்கக்கூடாது, ரொம்ப முக்கியமா கழுகு கண்டிப்பா பறக்கக்கூடாது, தலைக்கு மேல ஈ கொசு பறக்கக்கூடாது, தெருவுல நாய் நெறி கழுது சுத்தக்கூடாது, ரோட்ல தரையில எறும்பு ஊறக்கூடாது, காத்தடிக்க கூடாது, வெயில் அடிக்க கூடாது, மழை வரக்கூடாது, பைப்புல தண்ணி வரக்கூடாது, எதுக்கு ஒரு சைக்கிள் கூட வரக்கூடாது, ஊரடங்கு உத்தரவு போடணும், சோசியல் மீடியாக்களை ஃபுல்லா சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும்,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இப்படியெல்லாம் போலீஸ்க்கு கண்டிஷன் போட்டாரு. கடைசியில இது வேலைக்கு ஆகாதுன்னு தெரிஞ்ச உடனே பாதிக்கப்பட்ட அந்த கரூர் அப்பாவி மக்களை மட்டும் பனையூருக்கு கூப்பிட்டு கட்டிப்பிடிச்சு அழுது காலில் உழுது சரண்டராகி பாட்டு பாடி டான்ஸ் ஆடி பணத்தை செட்டில் பண்ணிட்டாரு. அங்க விட்ட காசை எடுக்கிறதுக்காகத்தான் ஜனநாயகன் பட ஆடியோ லான்ச்ச மலேசியால வச்சிருக்காரு. அதுக்கு இவங்க சொல்ற காரணம், தமிழ்நாட்டுல வச்சா நம்ம அணில் குஞ்சுகள் மரத்துல ஏறுவாங்க, போஸ்ட்ல ஏறுவாங்க, கோவில் கோபுரத்துல ஏறுவாங்க, ஸ்டேஜ்ல ஏறுவாங்க, அணில் தலைவர் மேல துத்துவாங்க, அவர் இடுப்புல ஏறி கிச்சு கிச்சு மூட்டுவாங்க,
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
அங்கேயே ஒரு கிரீஸ் எல்லாம் தடவிட்டு வர முடியாது. இதெல்லாம் இவங்க சொல்ல போற காரணங்கள். ஆனா உண்மையான காரணங்கள் என்ன பாத்தீங்கன்னா, இவர் அப்படி தமிழ்நாட்டுல ஆடியோ லான்ச் வச்சா முதல்ல நம்ம நாம் தமிழர் கட்சி தளபதி முருகன் சாட்டையால விளாசுவார். மக்களுக்கு ஃப்ரீ பாஸ் கொடுக்கணும். அதுக்கு மலேசியால நடத்தினா ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய்க்கு பாஸ் கொடுத்தாலும் கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேல கலெக்ஷன் பண்ணலாம். கரூர் மக்களுக்கு கொடுத்த பணத்தை இதுல எடுத்துடலாம். அதனால தான் மலேசியால ஆடியோ லான்ச் வச்சிருக்காங்க.
சபாஷ்.
சரியான யோசனை.
அது நம்ம தற்கொலை மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது. மக்களுக்கு எதுதான் புரியும், எப்பதான் புரியும்? தங்களோட வீட்டுல எப்படி டிவிக்கு கட்சிக்காரங்களா இல்ல ஏதாவது ஒரு கட்சிக்காரங்களால ஏதாவது ஒரு ஆபத்து நடந்துச்சுன்னா அப்ப புரியும். அது வரைக்கும் எவனோ ஒருத்த கூட்டத்துல நசுங்கி செத்து போயிட்டான், அவன் என்ன நமக்கு மாமனா மச்சானா அங்காளியா பங்காளியா அண்ணனா தம்பியா அக்காவா தங்கச்சியா அம்மாவா அப்பாவா ஒண்ணும் கிடையாது. அப்ப எவன் செத்தா எனக்கு என்ன? தளபதி பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணிட்டாரு, அப்ப மத்தவங்க எதுக்கு கதறிக்கிட்டு இருக்காங்க? தளபதியே கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி கூச்ச நாச்சம் வைக்க ஒண்ணுமே இல்லாம நம்மளை பார்க்க வந்திருக்காரு. தலைவனுக்கே அது இல்லாதப்ப நமக்கு எதுக்கு இருக்கணும்? தலைவன் வழியா மக்கள் வழி. நம்மளும் வெக்கமே இல்லாம அவரை போய் பார்ப்போம். 300 ரூபாய் பணம் கிடைக்குது, மத்தியானம் வேற சாப்பாடு போடுறாங்க. இதை தவிர நமக்கு வேணும் என்ன வேணும்? எலெக்ஷன் வரும்போது ஒரு ஆளுக்கு ஒரு ஓட்டுக்கு 2000 ரூபாய் கொடுப்பாங்க. எல்லாரும் டிவி கேட்க முத்திரையை குத்தி தளபதியை சிஎம் ஆக்கிடுவோம்.
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
நம்ம வீட்டுல ஏதாவது இப்படி ஒரு சம்பவம் நடந்தா மட்டும் நமக்கு பணம் செட்டில் பண்ற வரைக்கும் நம்ம பொங்கி எழுவோம். என்ன கரூர் மாநாட்டுல குழந்தைய பறி கொடுத்த ஒரு அம்மாவே எனக்கு குழந்தை போனாலும் பரவாயில்ல, தளபதியை பார்த்தாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்றாங்க. இப்படித்தான் நம்ம மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா தற்கூரிகளா மாறிக்கிட்டே இருக்காங்க. எவனாவது கூப்பிட்டு சாப்பாடு போடுறானா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம போய் சாப்பிடுறது. அதுக்கு நன்றி கடன்னா அவர் என்ன பேசுனாலும் கைதட்டி விசில் அடிக்கிறது, வெளியில மைக்கில வந்து தற்கூரித்தனமா பேசுறது. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. அதுக்கு விஜயெல்லாம் குற்றம் சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு திராவிட கட்சிகள் நம்ம மக்களுக்கு ஆல்ரெடி ட்ரைனிங் கொடுத்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் என்னத்தை சொல்லி புரிய வைக்கிறது?
ஐயோ பெருமாளே, ஏன் ஜனங்களுக்கு இவ்வளவு அலட்சியம்? யாருக்கும் ஒழுக்கம் இல்ல, யாருக்கும் பொறுப்பு இல்ல.
Dear teachers and professors, don't feel trouble for typing your school question papers and study materials. We provide online DTP services for reducing your hard work in Hindi, Tamil, Malayalam, and English languages in your favorite fonts, like public exam question papers to make our students feel appear in public exams and relief from headache, back pain, and eye pain. After contacting us, you no need suffer. Feel relaxed, comfortable, and no pain. Now you can spend time with your family. Now everything through online. Feel comfortable and relax. Okay. Get ready for ply your orders. Talk to us. Sri Lakshmi Graphics. WhatsApp number +91 979162426. Email srilakshmialepi@gmail.com. Thank you for watching this advertisement.
கொள்கை எதிரி யாரு, அரசியல் எதிரி யாருன்னு திட்டவட்டமா சொல்லிட்டு அது களத்துக்கு வந்திருக்கிறோம். அதுல எந்த விதமான குழப்பமோ எந்த விதமான ஊசலாட்டமோ எதுவுமே இருக்க போறதில்லை.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
அடுத்து தளபதி பிஜேபிக்கு எதிராக டிஎம்கேக்கு எதிராக அரசியல் பண்ண போறாராம். இவருடைய கட்சியில் இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நிர்மல் குமார், பிஜேபியோடைய ஐடி விங்ல இருந்தவர். அடுத்து இவருடைய கட்சியில முக்கியமான ஆள் ஆதவ் அர்ஜுனா. தான் இருக்கிற வரைக்கும் தன்னை வளர்த்த ஆளாக்கின ஏடிஎம்கே கட்சியை எப்படியாவது பிஜேபிக்கு தாரை வார்த்து கொடுத்துடணும்னு வெறியோட பாடுபட்டு நேற்று டிவிக்கு கட்சியில ஜாயின் பண்ண செங்கோட்டை அண்ணன். இவங்களை வச்சுக்கிட்டு பிஜேபிக்கு எதிராக டிஎம்கேக்கு எதிராக அரசியல் பண்ண போறாராம் தளபதி.
என்ன கொடுமை சரவணன் இது.
நாங்க யாருக்கும் இலவசம் கொடுக்க மாட்டோம், நாங்க யாரையும் பார்த்து காப்பி அடிக்கலன்னோ, நாங்க யாரையும் ஃபாலோ பண்ணலன்னு சொல்ற இவங்க கட்சியில இருந்த ஆட்களை பாத்தீங்களா? ஒவ்வொரு கட்சியில இருந்து ஒவ்வொரு ஆளா பொறுக்கி எடுத்திருக்காங்க. சினிமால இருந்து மட்டும்தான் இன்னும் ஆள் எடுக்கல. விஜய் மட்டும் போதும்னு நினைச்சிட்டாங்களா என்ன தெரியல. அப்படி இவங்க கட்சிக்கு சினிமால இருந்து வரக்கூடிய சரியான ஆட்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரீசெண்டா தமிழ் சினிமாவோட லெஜண்டுகளான மகேந்திரன், மணிரத்னம், சங்கர், கமலஹாசன், விக்ரம், ரஜினிகாந்த் இவங்களை பத்தி ரொம்ப அவதூறா பேசின ஒரு காமெடியனான தேவயானியோட புருஷனும் பவர் ஸ்டாரையும் சாம் ஆண்டர்சனையும் தான் இன்னும் இந்த கட்சிக்குள்ள கொண்டு வரல. இவங்களை மட்டும் இந்த கட்சிக்குள்ள கொண்டு வந்திருந்தாங்கன்னா இன்னும் இந்த டிவிக்கு கட்சி ஜெகஜோதியா மின்னும்.
ஐயோ ஆபத்து, படுங்கடா எல்லாம்.
2026 மட்டும் இல்ல, 3026 வரைக்கும் விஜய் தான் தமிழ்நாட்டோட சிஎம். அப்ப இந்தியா மேப்ல தமிழ்நாடு இருக்குமா என்னன்னு தெரியாது. ஒருவேளை அத்திப்பட்டி மாதிரி தமிழ்நாடு காணாம போகலாம்,
இந்திய தேசிய வரைபடத்துல இருந்து ஒரு கிராமமே தொலைஞ்சு போயிருக்கு.
இல்ல அப்படியே தமிழ்நாட்டை அப்படியே தூக்கி டெல்லிக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. ஒரு முக்கியமான விஷயம், நேத்து வந்து ஜாயின் பண்ணாரே நம்ம எக்ஸ் ஏடிஎம்கே மினிஸ்டர் செங்கோட்டையன், அவரை பத்தி உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் தெரியுமா? செங்கோட்டையன்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகத்துக்கு வர வேண்டியது வாச்சாத்தி சம்பவம் தான். தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கிற வாச்சாத்தியில நடந்த சம்பவம் தான். 80K 90K கிட்ஸ்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ உள்ள கிட்ஸ்கள் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். குறிப்பா அந்த அணில் குஞ்சுகள் 1992ல வாச்சாத்தி கிராமத்துல சந்தன கடத்தல் வீரப்படம் பிடிக்கிறேன்னு அப்ப தமிழ்நாட்டுல ரூலிங்ல இருந்த ஏடிஎம்கே கவர்மெண்டோடைய ஃபாரஸ்ட் ஆபீசர்கள், போலீஸ் டிபார்ட்மெண்ட், இன்கம் டிபார்ட்மெண்ட் இவங்க எல்லாரும் சேர்ந்து வாச்சாத்தி கிராமத்துல பண்ண அட்ராசிட்டியில பெண்கள் உட்பட ஏகப்பட்ட மக்களை நாசம் பண்ணியிருக்காங்க. அந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட 240 குற்றவாளிகளுக்கு சப்போர்ட் பண்ணி சட்டசபையில பேசினவர் தான் அந்த நேரத்துல ஃபாரஸ்ட் மினிஸ்டரா இருந்தா நம்ம செங்கோட்டை அண்ணன். பாருங்க, டிவிகே கட்சியோட தலைவர் கரூர்ல 41 பேர் கொண்டிருக்காரு. நேத்து கட்சியில வந்து ஜாயின் பண்ண நம்ம செங்கோட்டை அண்ணன் 92ல வாச்சாத்தியில கிட்டத்தட்ட 30 பேருக்கு மேல கொண்ட குற்றவாளிகளுக்கு சப்போர்ட் பண்றவர். இப்படிப்பட்ட ஆட்களை வச்சுக்கிட்டு கட்சி நடத்துற கட்சி எப்படி இருக்கும்? இதை நம்பிக்கிட்டு இருக்காங்க நம்ம தற்கொலை மக்கள்.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
உண்மைக்கே இந்த கட்சியுடைய விசுவாசிகள் ஆச்சரியக்குறிகள் தான் போங்க.
அது என்னப்பா அது தற்குறியா? மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குறிகளா? அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்குறிகள்னா அப்ப இவ்வளவு நாள் அதே மக்கள் கிட்ட தானே நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க?
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
ஆனாலும் இந்த மீட்டிங்ல விஜய் சொன்ன ஒரு விஷயம் வந்து உண்மைதான். அதாவது உங்களை தேர்ந்தெடுத்தது, அதாவது டிஎம்கேவை தேர்ந்தெடுத்தது தற்குறிகள் தான் சொல்றாரு. இந்த தற்குறிகள் தமிழ்நாட்டில் எப்படி உருவானாங்க, அதுக்கு ஒரு சின்ன ஒரு பிளாஷ்பேக். அதாவது நம்ம தமிழ்நாட்டு மக்களை தற்குறிகள் ஆகினதுல முதல் பங்கு யாருக்கு? வினையை விதைத்தவன் வினையை அறுப்பான். முன்னால 60-70ல காமராஜரை தோற்கடிக்கிறதுக்காக சினிமா பிரபலமா இருந்த காங்கிரஸ் விசுவாசியான எம்ஜிஆர் டிஎம்கே குள்ள இழுத்து அவருடைய சினிமா பப்ளிசிட்டியை வச்சு வளர்ந்த இந்த டிஎம்கே தான். அன்னைக்கு அந்த காமராஜர் எம்ஜிஆருங்கிற சினிமா நடிகனை வச்சு அழிச்ச அதே டிஎம்கே தான் இன்னைக்கு இதே ஒரு சினிமாக்காரனால மொழி பிதுங்கிட்டு இருக்கு.
வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்?
சும்மா காத்து வாங்கலாம் தான்.
எது கலவர பூமியில காத்து வாங்க வந்தீங்களா?
அதைத்தான் சொல்றேன், வினை விதைத்தவன் வினையை அறுப்பான், திணை விதைத்தவன் திணையை அறுப்பான். அந்த விதத்துல தளபதி பண்ண இந்த சம்பவத்துல எனக்கு கொஞ்சம் சந்தோஷம் தான். ஏன்னா அன்னைக்கு சினிமா பப்ளிசிட்டியை வச்சு காமராஜரோட தோற்கடிச்ச டிஎம்கேவை இன்னைக்கு அதே தன்னுடைய சினிமா பப்ளிசிட்டியை வச்சு கதற வச்சிருக்காரு தளபதி. அதுக்காக நம்ம தளபதி ஒரு விதத்துல பாராட்டலாம். எந்த திராவிட கட்சிகள் மக்களுக்கு 300 ரூபாயும் குவார்டரும் பிரியாணியும் கொடுத்து தன்னோட கூட்டத்துக்கு வரவழைச்சாங்களோ அதே மாதிரி தளபதி அவங்க டெக்னிக்கை ஃபாலோ பண்ணியிருக்காரு. இந்த விதத்துல திராவிட கட்சிகளுக்கு சரியான பாடம் புகட்டின தளபதியை நம்ம மறுபடியும் பாராட்டலாம். அவருடைய பேச்சு மட்டும் நல்ல புத்திசாலித்தனமா இருந்து நல்ல தெளிவான ஒரு கொள்கையோட பக்குவப்பட்ட ஒரு அரசியல்வாதியா அங்கிள் அங்கிள் பாப்பா பாப்பான்னு ஒரு காமெடியன் மாதிரி பேசாம ஒரு ஹீரோ மாதிரி கம்பீரமா மேடையில பேசியிருந்தாருன்னா தளபதி விஜய் பிஜேபி அண்ட் திராவிட கட்சிகளுக்கு தைரியமான ஒரு விரோத கட்சியா செயல்பட்டு இருந்தாருன்னா இவர் அந்த கரூர் சம்பவத்துக்கு மட்டும் காரணமா இல்லாம இருந்திருந்தா நானே என்னுடைய சேனலுடைய ஒவ்வொரு வீடியோலையும் டிவிக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டிருப்பேன்.
மனசுலாயோ.
ஏன் நான் இப்ப கேரளால இருக்கேன். வர 2026 அசம்பிளி எலெக்ஷன்ல கேரளால இருந்து என்னோட அக்கா பசங்க 2 பேர் உட்பட ஒரு 1000 கேரளா அணில் குஞ்சுகளை, அதெல்லாம் கேரளால இருக்கிறது விஜயோட அணில் குஞ்சுகள் கிடையாது, விஜயினுடைய தீவிர டைனோசர் குட்டிகள். அவங்கள இருந்து ஒரு 1000 பேர் அப்படியே தமிழ்நாட்டுக்கு கூட்டிட்டு வந்து டிவிக்கு கள்ள ஓட்டாவது போட வச்சிருப்பேன்.
ஆணியே புடுங்க வேணாம்.
இல்லைன்னா கேரளால அடுத்த மாசம் பஞ்சாயத்து எலெக்ஷன் வருது. நானே கேரளால டிவிகேக்கு ஒரு பிரான்ச் கட்சியை கேரளா வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணி டிவிகே கட்சி கொடியை என் சட்டத்தோல போட்டு நானே விஜய்க்காக பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருப்பேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எலெக்ஷன்ல நின்றுருப்பேன். அட்லீஸ்ட் இந்த பஞ்சாயத்து எலெக்ஷன்ல ஒரு வார்டு கவுன்சிலராக இருப்பேன். ஒருவேளை எனக்கு லக்கு இருந்ததுன்னா அடுத்த 2026 கேரளா அசம்பிளி எலெக்ஷன்ல கேரளா அணில் குஞ்சுகள் இல்ல டைனோசர் குட்டிகளுடைய உதவினால அடுத்த கேரளா சிஎம்ஏ இருப்பேன். யார் கண்டா?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
ஆனா பாவம் ஏகப்பட்ட காமெடி சம்பவங்களை கொடூரமான சம்பவங்களை பண்ணி தன்னோட தலையில தானே மண்ணவாரி போட்டுக்கிட்டாரு நம்ம தளபதி பாவத்தை.
அவ்வளவுதான்.
இப்ப கூட கரூரை பத்தி பேசுவேன்னு எதிர்பார்த்திருப்பாங்க. அதை நான் கொஞ்சம் அப்புறமா பேசுறேன்.
I'm waiting.
இங்க கேரளால இருக்கிற எனக்கு கரூர்ல 41 பேர் இறந்துட்டாங்களே ரொம்ப வருத்தமா இருக்கு. அவர் என்னதான் பணம் கொடுத்து செட்டில் பண்ணாலும் விஜய் மேல எனக்கு இன்னும் கோபமா தான் இருக்கு. அந்த 41 பேர் என்னுடைய சகோதர சகோதரிகளா தான் நான் பாக்குறேன். ஆனா இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த உணர்வே வரமாட்டேங்குதே. சந்தோஷமா அவருடைய மீட்டிங் போய் அவரை பேச்சு நல்லா என்ஜாய் பண்ணி விசில் அடிச்சு கைதட்டி ரசிச்சுட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அவங்க போட்ட சாப்பாடை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த மக்கள் சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிடுறாங்களான்னு தெரியல, இல்ல இவங்க வீட்டுல அப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தாதான் கொஞ்சமாவது பொங்குவாங்களான்னு தெரியல. வெளியில மைக்ல வந்து தற்கொலைகள் மாதிரி விஜய்க்கு சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க.
வந்தானுங்க, உட்காந்தானுங்க, பேருக்குன்னு வாங்கிட்டு போயிட்டானுங்க. டாஸ்மாக்கே மூடல.
நீங்க வந்தா மூடுவீங்களா?
நாங்க செய்வோங்க. ஏன்னா அந்த மனுஷன் வந்து கரூர்ல நடந்த சம்பவம் வந்து இது ஃபுல்லா இவனுங்க பண்ணது, டிஎம்கே பண்ணது.
அது இவரு போய் தானே ஆச்சு.
திமுக எப்படி பண்ணிருக்காங்க?
அது போ
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
திமுக 41 சாவர காரணம் திமுக சொன்னீங்கல்ல?
ஆமா.
விஜய் ஓட்டுனாரு அங்க இருந்து.
ஓடலையே.
யார் சொன்னா ஓடல? மீடியால போட்டு பாத்தீங்களா?
ஏர்போர்ட்ல நடந்தது பாத்தீங்களா? பார்க்கல.
என்ன பதில் சொல்லுவ? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால் அடிப்பாங்க.
அப்புறம் எப்படி 41 பேர்
செயலாளர் எப்படி பார்க்காம இருக்கீங்க?
அது எங்களுக்கு தெரியாதுங்க. நியூஸ்
தெரியாம இருக்கும்.
எங்களுக்கு தெரியாதுங்க.
தற்குறி தற்குறி.
கண்டன ஆர்ப்பாட்டங்கிற பேர்ல குத்தாட்டம் போட்டுட்டு இருக்காங்க இந்த கட்சி பெண்கள்.
என் மம்மி வெஸ்டர்ன் கிளாசிக் டான்ஸ்ல பெரிய மேஸ்ட்ரோ. அவங்க ஆட ஆரம்பிச்சா
அதான் கேக்குறேன், இது தமிழ்நாடா இல்ல தற்குறி நாடா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
பாப்பா பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டாத பாப்பா.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
அடுத்து காஞ்சிபுரத்துல விஜய் பேசுறத பேச்ச கேட்டீங்கன்னா இன்னும் இவர் திருந்தவே இல்லை. சினிமா ஹீரோ மாதிரியே தான் பேசிக்கிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர்லாம் கட்சி ஆரம்பிச்ச புதுசுல இப்படி காமெடியா பேசி நான் கேட்டதே இல்லை. ரஜினிக்கு அந்த 96 காலகட்டங்களில் ஒரு பொலிட்டிக்கல் பப்ளிசிட்டி இருந்தப்ப அவர் லூஸ் டாக் விட்டாரே தவிர இந்த மாதிரி காமெடியா பேசி நானும் பார்த்ததே இல்லை. இங்க பார்த்தா விஜய் அங்கிள் அங்கிள்ங்கிறாரு, பாப்பா பாப்பாங்கிறாரு, ஸ்டேஜ்ல குரலி வித்து காமிச்சிட்டு இருக்காரு.
ஆமா, அப்படித்தான் இருக்கணும்.
மக்கள் கைதட்டி விசில் அடிக்கிறத நல்லா ரசிச்சு என்ஜாய் பண்ணி இதே மாதிரி எல்லா மீட்டிங்லையும் பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த குரங்காட்டி ஆறாராமா ஆறாராமான்னு அதை டான்ஸ் ஆட வச்சு குடத்தை தூக்க வச்சு மக்களுக்கு வித்தை காமிக்கும் போது மக்கள் கைதட்டி ரசிக்கிறத அந்த குரங்கு விரும்பி எடுத்துக்கிட்டு இன்னும் வித்தைகளுக்கான நேரத்தை கூட்டிக்கிட்டே இருக்குமா. அந்த மாதிரி தான் விஜய் தான் பிஜேபிங்கிற குரங்காட்டி கையால் ஆட்டுவிக்கப்படுகிற குரங்குன்னு கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம தான் இன்னும் சிபிஐ உடைய வளையத்துக்குள்ளதான் இருக்கும்னு தெரிஞ்சோ தெரியாமலேயோ அவங்க சொல்றதுக்கெல்லாம் ஆட்டிக்கிட்டு இருக்காரு. ஒரு வகையில இவரெல்லாம் பார்த்தா ரொம்ப பாவமா தான் இருக்கு. ஆனா இவருக்கு ஓட்டு போட போற ஜனங்களை நினைச்சா இன்னும் ரொம்ப பாவமா இருக்கு.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
நம்ம ஆட்சிக்கு வந்தா எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும். காரும் தான் லட்சியம்.
இவர் பேசின பேச்சுக்கள், இவர் சொன்ன கருத்துக்கள், உறுதிமொழிகள் எல்லாமே நடைமுறைக்கு ஒத்து வராததா இருக்கு. உதாரணத்துக்கு சர்க்கார் படங்களை இலவசங்களை தூக்கி எறிவோம்னு அம்மா கொடுத்த மிக்சி கிரைண்டர் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு போராட்டம் பண்ண இவர் தான் வீட்டுக்கு ஒரு பைக்கு கார் கொடுப்போம் அப்படிங்கிறாரு. இதே முதல்ல இவரோட கொள்கைக்கு எதிராக இருக்கு. கட்சி ஆரம்பிக்கும் போது இலவசங்கள் கிடையாதுன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இப்ப மாத்தி பேசிட்டு இருக்காரு.
அது வேற வாயி, இது நார வாயி.
சரி, இந்த வீட்டுக்கு ஒரு பைக்கு ஒரு கார் இப்போ நடைமுறைக்கு ஒத்து வருமா? இதை ஓட்டுறதுக்கு நமக்கு பெட்ரோல் டீசல் வேண்டாமா? அதை வாங்குறதுக்கு நம்ம பினான்சியல் கெப்பாசிட்டி வேண்டாமா? இப்ப விற்கிற பெட்ரோல் டீசல் விலைவாசிக்கு இவர் கொடுக்குற கார் பைக்கை வித்து தான் நம்மளால பெட்ரோல் டீசல் போட முடியும் போல.
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
இதுக்கு இவர் வேற என்ன பண்ணணும்? ஒண்ணு, இந்த கார் பைக்கு கூட பெட்ரோலும் டீசலும் ஃப்ரீன்னு கூட சொல்லலாம். இல்ல அந்த கார் பைக்குக்கு பதிலா அதுக்கான அமௌண்ட்டை மக்கள் அக்கௌண்ட்ல பிக்ஸ்டு டெபாசிட்டா போட்டா அவங்க என்ன வேணாலும் வாங்கிடுவாங்க. இல்ல முடிஞ்ச அளவுக்கு பெட்ரோல் டீசல் விலை கணிசமா குறையணும்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக போராடலாம். அதெல்லாம் இவர் பண்ண மாட்டாரு. அதை விட்டுட்டு சும்மா கார் பைக்கு கொடுத்துட்டு வீட்டு வாசல்ல சும்மா ஷோக்கு நிப்பாட்டி வைக்கவா?
உள்ளவை உள்ளவை குமாரே.
ஓகே நண்பர்களே, இப்போவே இந்த வீடியோ 15 நிமிஷம் தாண்டிடுச்சு. இதே இந்த டாபிக்னுடைய முதல் பாகமாக வச்சுக்கிடுவோம். இதுக்கான ரெண்டாவது பாகத்தை நான் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோட ரொம்ப முக்கியமாக நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பாகத்தில் உங்களை சந்திக்கும் வரை பை ஃப்ரெண்ட்ஸ், ஜெய்ஹிந்த்.